மட்றப்பள்ளியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாடுங்க தாங்க வந்து சேல்ஸ் ஆகிருக்குது. இன்றைக்கி வந்து நல்ல நல்ல மாடுங்கள்லாம் வந்துருக்குது, ஆனால் சேல்ஸ் ஆகலை. காரணம் ஏன் அப்படின்னு கேட்குறேன், இன்றைக்கி நாள் சரியில்லைன்ற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஏதோ அவங்க சொல்கிறத நான் சொல்கிறேன். ஓகே கைஸ், அப்படியே முடிச்சுக்கலாம் இதோட வீடியோ. ஏன்னு கேட்டிங்கன்னா வியாபாரமே ஒன்றும் யாரும் பேசவும் மாட்டேங்கிறாங்க. கப்புன்னு நிற்கிது அப்படியே மாடுங்கள்லாம். இந்த பசு மாடு ஜவ்வாது மலைக்கு தாங்க போகுது. பூபதி அண்ணா தான் வாங்கி கொடுத்துருக்காரு. எவ்வளோ முடிச்சது? ஏ தலைவரா எவ்வளோ முடிச்சு? முப்பத்தி மூணுக்கா என்ன முடிஞ்சிச்சான். இந்தா இந்த வாரம் ஏன் ஒன்றும் கவனிக்க மாட்டேன்,
மூணு பேர் எங்களை ஒரு வீடியோ பண்ணு, நல்லா இருக்கும். தண்ணி இந்த தண்ணி
வீட்டில் ஒன்றும் தெரிய மாட்டேங்கிறியா?
நான் தெரியும் மாதா மாமா அடிச்சு இந்த தண்ணி தண்ணி.
இவ்வளோ மாடுங்கள்லாம் நிற்கிதுங்க சந்தையில். வியாபாரம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது.
ஏய் அவர்து அவர்து
இங்கே ஒரு முறா முறா எருமையும் வந்து விற்பனைக்காக வந்துருக்குது.
சாயந்தரம் துட்டு எடுத்துக்கிட்டே பரவாயில்ல.
தழுப்பு அவரு நான் அதெல்லாம் ஆனா உள்ளாகாதனால என்ன கேட்டுக்கிறேன்.
கரெக்டாக சொல்லு, சும்மா ஆகாத.
உள்ளாகாத நான் என்ன பேசுகிறேன்?
உனக்கு கவித்து இப்படிலாம் சொல்லக்கூடாது.
நீ ஏதோ உனக்கு நெருக்கமா சொன்னா நீ போய் பேசுவீங்க.
நான் ஒண்ணு நெருக்கமா சொல்ல,
என்ன பேசுங்க?
ஒரே சின்ன வார்த்தை. ஒண்ணு தப்பா கேட்கல மாடு சொல்லு,
இல்லைண்ணா கேளு கேளு.
தப்பா சொல்ல கேள மாடா உண்டா
இல்லைண்ணா ஆகாது. இல்லைண்ணா என்ன பண்ண என்ன பண்ணாலும் என்ன பண்ணாலும் வாங்கிக்கோங்களேன்.
கொஞ்சம் ஒரே வார்த்தைனா ஒரே வார்த்தைனா
நான் நீ கணக்கு போட்டு பாரு, கணக்கு போட்டு பாரு, வாங்கிக்கோ. நான் கணக்கு போட்டு பாரு.
நான் ஒரு கணக்கு சொல்லி
இல்லை வாங்கிக்கோங்களான்னு கேட்க. நீ தானே பட்டிக்காட்டில் சுத்துற.
சரி மாடா
இந்த காலங்களுக்கு தான் ரேட்டு வந்து போயிட்டுருக்கு.
விடு விடு, ஓட்டி போட்டு விடு விடு, அவ்வளவுதான் உனக்கு கிண்ணத்துல.
இல்லைண்ணா ஆகாது. ஏன்னா இந்த பக்கமே சந்தே கேட்கறேன்.
டே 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 டே
வேணா தள்ளிட்டு போ.
ஏன் முட்டுதுனாலும்
விடு. ஸோ மரியாதை இப்போ இப்போ கணக்கு வந்து சூடு விடு.
இல்லைண்ணா அவர்
சரி விட, சரி விட, சரி கவுத்து விட, சரி கவுத்து விட, கவுத்து இது கவுத்து விடு, கவுத்து விடு சொல்கிறேன்.
ஏன் இந்த பக்கம் நீங்க நிறைய பேசுங்க.
கவுத்து விடு, நீ கவுத்து விடு, கவுத்து விட சொல்கிறேன்.
நான் விட்டு என்ன பண்ண போறேன்? இல்லைண்ணா அவர்
கவுத்து விட, கவுத்து விட சொல்கிறேன்.
கவுத்து விட்டு என்ன பண்ண போறேன்? ஓட்டி போய் ஏன் ஆகாது. இந்த பக்கம் என்ன பண்ணாலும் கொடுக்கவே மாட்டேன் வியாபாரம்.
புரியுது. ஒரு ஒரு மரியாதை வியாபாரம் கொடுக்க மாட்டேன்.
மாட்டை ஓட்டி பாரு, எவ்வளோக்கு இது மாடு, எவ்வளோக்கு இது மாடு?
சும்மா ஓட்டுறது ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்,
ஏன் ஆகாது?
அவ்வளோதான். கட்டு காசு
ஏன் ஆகாது? ஏன்னா இந்த கண்ணுக்குட்டி போய் என்னன்னா கணக்கு இல்லைண்ணா இல்லைண்ணா.
அவரும் கொடுக்க மாட்டேங்கிறாரு, விடுனான்றாரு, அவரும் கொடுக்க மாட்டேங்கிறாரு.
இப்போ கண்ணுக்குட்டி என்ன கம்மியாக்குதாண்ணா? ஏன்னா என்னண்ணா பேசுறேன்?
இந்த சிங்கிளுக்கு தாங்க வேலை பேசிகிட்ருக்காங்க. பக்கத்தில் அந்த கண்ணுக்குட்டி ஒரு பதினேழு ரூபாய் பதினெட்டு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குது அது. இன்று மட்றப்பள்ளியில் வளர்ப்பு கன்றுக்குட்டியை, நாட்டு கன்றுக்குட்டியை பாருங்கள். இப்போ தான் வந்து இறக்க போகிறாங்க கன்றுக்குட்டி. ஓ ஓ ஓ
எதனா ஒன்னு அவரு உங்க ஆட்டுக்கு தள்ளாடாத. ஆ எல்லாம் கொஞ்ச நேரம் அங்க. ஆ ஒரு ஒரு இழுக்கு சும்மா தான் கட்டி விட்டுறேன்.
டே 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 டே. ஒரு நாலு கன்றுக்குட்டி இறக்கியிருக்காங்க இப்போது.
இதுனா கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு அஞ்சு கன்றுக்குட்டிக்கு மேலே இருக்குது.
எங்கேயும் வரதில்ல.
நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது.
ஒன்றுனா அவுத்து பண்ணோம், மொத்தமாக அவுத்து விட்டேன்.
இதுதான் ஆளுக்கு முன்னாடி எகிரி வச்சுட்டு ஓடிடுச்சிங்க. டே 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 நாலு அஞ்சு ஆறு ஏழு ஒரு எட்டு ஒரு எட்டு ஒம்பது கன்றுக்குட்டி பத்து கன்றுக்குட்டி இருக்குது. மொத்தமே ஒரு பத்து கன்றுக்குட்டி மேலே கொண்டு வந்திருக்காங்க.
வாயா சார், டக்குன்னு வாயா.
இந்த காளை ஏற்காலை ஜோடிங்க. பல் வச்சது ஒன்று, பல் வைக்காத ஒன்று இருக்குது. இந்த வியாபாரம் இப்போ தான் வந்து பேசுகிறாங்க. பார்ட்டிங்க நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இதுவும் மட்றப்பள்ளிக்கு வந்திருக்கிற ஒரு ஜோ ஏர் ஜோடி தாங்க. கன்றுங்க.
வணக்கம் வணக்கம்.
வணங்கண்ணா. பல்லு வைக்காத கண்ணுங்க ரெண்டுமே. ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் ஜவாது மலை பையன். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து திருப்பதி அண்ணா வந்து கொண்டு வந்திருக்காருங்க. ஒன்று வந்து பல்லு வச்சிருக்கு, ஒன்று வந்து பல்லு வைக்கலைங்க. இந்த மட்றப்பள்ளி சந்தையில். ஸோ ஒரு ரூபாய்க்கு மேலே தாங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அரூர் காளைங்க, ஏற்காளைங்க. ஒன்று அஞ்சு சொல்லியிருக்காங்க. மொத்தம் நல்லா பிள்ளை கலருங்க, செம்மையாக இருக்குது. பல்லுண்ணா
பல்லு ஒன்று வச்சுக்கிறேன்னா ஒன்று வச்சு
ஒன்று வைக்கல, பல்லு ஒன்று வந்து வச்சுருங்க, ஒன்று வைக்கலைங்க. ஒன்று அஞ்சு சொல்லியிருக்காங்க. அரூர் அரூர்லேருந்து கொண்டு வந்துருக்காங்க. சரியாக சூப்பரான ஜோடி, ஒரே லெவலில் இருக்குது. கொம்பு காளைங்க எல்லாமே ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது.
எண்பத்தஞ்சு கொடுத்தா நடராஜன் தொண்ணூத்தஞ்சு.
இதுதாங்க அந்த காளைங்க. அப்படியே சுற்றி வந்து காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா இருக்குது. ஒரே ஹைட்டுங்க. இப்போ இருக்குது அதே மாதிரி தாங்க ஏர் ஓட்டுதான். வளம் இடம் அப்படின்னு சொல்லிட்டு அரூர்லேருந்து நல்லா ஜம்முன்னு ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. கண்ணுக்குட்டி பேர் கிடாரி கண்ணு, நல்லா சுறுசுறுப்பு இருக்குதுங்க.
வாடா குட்டி, ஏய் வாடாங்க. ஏய்
ம் ஒரு ஏற்காலை ஒன்று கொண்டு வந்துட்டுருக்காங்க. திருப்பதி இங்கே ரெண்டு பிடிச்சிட்டு வராங்க பாருங்க. சின்ன சின்ன எச்ச இது ஜெர்சி குட்டிங்க, இதெல்லாம் வளர்ப்பு குட்டிங்க, சின்ன சின்னது. இதெல்லாம் ஒரு பத்தாயிரம் பத்தாயிரத்துக்கு மேலே. மட்றப்பள்ளியை பொறுத்த வரைக்கும் கன்றுக்குட்டிங்க தான், வளர்ப்பு கன்றுக்குட்டி தான் கிடைக்கும். பெரிய மாடெல்லாம் அந்தளவுக்கு வராதுங்க. பெரிய மாடு ஜெர்சியில் வரும், ஹெச்எப்லலாம் கன்றுக்குட்டிங்க தான். எல்லாம் தலை சேர்த்து கன்று போடுற ஸ்டேஜில் இந்த மாதிரி கன்றுக்குட்டிங்க, சின்ன சின்ன வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க, மீடியமான ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் ஒரு வருஷத்து கன்றுங்க, இந்த மாதிரி கன்றுங்கள்லாம் வந்து கிடைக்கும்.
ஒரு ஒரு கன்று குட்டிங்கெல்லாம் வந்து ஏற்றிட்டு வந்து இப்போ தான் இறக்க போகிறாங்க பாருங்கள். நல்லா சைஸான கன்றுகள்லாம் இந்த இதில் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், நல்லா மீடியமான கன்று தாங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு இன்னும் நாள் ஆகும். மேலே அங்கே இருக்குது பாருங்கள், நல்லா பெருசு. அது வந்து இப்போ சேனை ஊசி போடலாம் அந்த ரேஞ்சுக்கு இருக்குது. பெரிய கன்று. கீழே இருக்கிறது அதோட சின்னது. இந்த கன்று எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஹைட்டுங்க. ஹெச்எப்பில் கொம்பு டைப்பு, கொஞ்சம் மீடியமான சைஸ். அது இறக்கி கொண்டு போயிட்டுருக்காங்க பாரு ஆட்டு கன்றுக்குட்டிங்கெல்லாம்.
சொல்லிக்கிறாங்க. கா காம்பு இல்லை, பால் இல்லை.
முப்பத்தொம்பதாயிரம் வேணுமா?
உனக்கு நல்லா தெரியுது. என்னை வேலை வாங்கி என்னை வேலை வாங்கி என்னை வேலை வாங்கி எதுவும் பண்ண என்னை வேலை வாங்காத.
கன்றுக்குட்டி கிடாரிங்க எல்லாம் அதெல்லாம் இறக்கிட்டு இருக்காங்க பாருங்க. கிடாரிங்க, கிடாரி ஒன்று இருக்குது. அந்த பக்கம் காளை கன்று குட்டி ஒன்று இருக்குது. இதுவும் கிடாரி கன்று தாங்க, வளர்ப்பு கன்று. பிள்ளை இருக்குது செம்முன்னு.
யாருப்பா சொல்றதா? அவ்வளவுதான்.
முப்பது ரூபா சொல்லிட்டேன் நான் அவங்க வியாபாரிக்கு.
மாடு போ, போ, சும்மா வேலை வாங்குற. அது போய் பிடிச்சி கட்டு காசு கொடு.
நம்ம அண்ணா காளை கன்று குட்டி ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காரு பாருங்க. கன்றுக்குட்டி நல்லா அழகாக இருக்குது, வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க. ரெண்டுமே காளை கன்று தான்.
எவ்வளோ சொல்லியிருக்கியா? எவ்வளோ சொல்லிக்கிறியா?
விலையை சொல்லலாம், நான் சொல்லலாம், கேட்கல, பல்லெல்லாம் வைக்கல, சின்ன கண்ணு.
இன்னும் சொல்லலையா? பல்லு இன்னும் பல்லு வைக்கல. சரி சரி சரி. எந்த ஊர் கண்ணுங்கண்ணா அது? புதுப்பேட்டை கண்ணுண்ணா. இப்போ தான் இறக்கி நிற்க வச்சுருக்காங்க. இன்னும் விலை வந்து காட்டல. விலை காட்டல அப்படின்னா இன்னும் விலை ஃபிக்ஸ் பண்ணலைங்க. ஜெர்சி மாடுங்க இப்போ தான் இறக்குனாங்க. அது பாரு அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் வந்து கலப்பின மாடுங்க. இருக்க இருக்க நாட்டு மாடுங்கள்லாம் குறைஞ்சி எல்லாம் ஜெர்சி கலப்பினம் இதுதாங்க இனிமேல் நம்ம அதிகமாக பார்க்க முடியும். ஹெச்எப் குட்டி ஒரு லோடு அந்த பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ உள்ளே போயிட்டு அந்த பக்கமே இறக்குவாங்க. அந்த பக்கம் இறக்குறதுக்கு வசதி இருக்குது. இந்த இடத்துல மாடெல்லாம் வந்து இறக்கிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கலப்பின மாடு தான் வந்துருக்குது. இன்னும் நாட்டு மாடுங்கள்லாம் இனிமேல் தான் வரும். ஸோ இதெல்லாம் வந்து ஜெர்சி ஜெர்சி கலப்பினம். அதே போல் இங்கேயும் பார்த்தீங்கன்னா கலப்பின மாடுங்க ஜெர்சி. மழையெல்லாம் பெஞ்சு மொத்தம் அறுத்துட்டு போயிட்டுருக்குதுங்க. இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் சரியான மெதுவாக தாங்க ஏற முடியுது. இப்போ தான் காளைகள்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. திருப்பதி அண்ணா காலைல வந்திருக்காரு. ஒரு ஜோடி ஏற்காளைகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுதாங்க நல்லா தரமான காளை இன்றைக்கி கொண்டு வந்திருக்காரு திருப்பதி அண்ணா. ஸோ காளை என்ன பல்லு என்னன்னு கேட்குவோம். ஸோ மற்ற பள்ளியில் இன்னும் மாடுங்க வரல. இந்த இடமெல்லாம் பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் காலியாக தான் இருக்குது. இனிமேல் தான் மாடுங்க வரும். நீங்கள் பார்த்துட்டு திருப்பதி அண்ணா தான் அது. ஒரு ரூபாய்க்கு மேலே சொல்லியிருக்காங்களாம். ரேட்டு வந்து ஒரு ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்று வந்து பல்லு வச்சுருக்கு, இன்னும் ஒன்று பல்லு வைக்கலைங்க. ரெண்டும் சரியான ஜோடிங்க.
மேலே தான். வீரம்பட்டி மேலே இருந்தாங்க சொல்ல போகிறாங்க.
ஏறு ஓட்டிக்காது, ஓட்டிக்க என்னமோ தெரியல. இப்பெல்லாம் யார் ஏறு ஓட்டுறாங்க?
யார் ஓட்டுறாங்க? அவன் வளர்த்து.
இல்லை மே.